Hi friends, welcome to Shanthi Illam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Shanthi illam சேனலில் இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, கொள்ளு குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். கொள்ளோட நன்மைகள்லாம் நமக்கு என்னென்னு ரொம்பவே நல்லா தெரியுங்க. கொள்ளை வந்து நம்ம சுண்டலாவோ இல்லை வேறு மாதிரி செஞ்சு கொடுத்தாக்கா யாரும் கண்டிப்பாக விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இந்த குழம்பு வந்து கறி குழம்பை விட, நீங்கள் கறி குழம்பு வச்சா கூட இந்தளவுக்கு டேஸ்ட் கிடைக்கவே கிடைக்காதுங்க. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் வந்து இந்த கொள்ளு வச்சு நம்ம வந்து குழம்பு பண்ண போகிறோம். ரொம்ப சிம்பிளாக பண்ணிடலாங்க, ரொம்ப பெரிய ப்ராசஸ்லாம் கிடையாது. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கொள்ளு வந்து ஒரு 100லேருந்து 200 கிராம் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. நல்லா நைட்டே நல்லா ஒரு 8 மணி நேரம் நல்லா ஊறட்டுங்க. ஊறிடுச்சுன்னு சொன்னால் நம்ம வந்து குக்கரில் நல்லா தண்ணி ஊற்றி நல்லா ஒரு 4-5 விசில் விட்டிங்கன்னா போதும். நல்லா விசில் விட்டால் நல்லா வந்து நமக்கு நல்லா வெந்துடும், சீக்கிரமாக வெந்துடும். ரொம்ப நேரம் வேக வைக்கணுன்ற அவசியம் இருக்காது. நல்லா பார்த்திங்கன்னா தட்டைப்பயிறு மாதிரி நமக்கு டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா கொள்ளு தான் சாப்பிட்றோன்ற மாதிரி இருக்காது. உப்பு போட்டு நல்லா 5 விசில் விட்டு பாருங்கள், நான் நல்லா ஆஃப் பண்ணிட்டேன். இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. நம்ம தண்ணியோடு சேர்த்து நம்ம குழம்புல ஆட் பண்ணிக்க போகிறோம். நல்லா சூப்பராக வந்து வெந்திருக்கு பாருங்கள். டேஸ்ட்டே வந்து நம்ம குழம்புல சேர்த்து சாப்பிட்றப்ப அல்டிமேட்டாக இருக்குங்க. இப்போ தனியாக நம்ம வச்சுக்கலாங்க. இப்போ வந்து மசாலா நம்ம குழம்புக்கு வந்து இந்த மசாலா வந்து ரெடி பண்ண போகிறோம். இப்போ நீங்கள் ஒரு கடாயில் ஆயில் சேர்த்துக்கோங்க. நல்லா சின்ன வெங்காயம் வந்து ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சின்ன கப்பில் சின்ன வெங்காயமும் பார்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இந்த கொள்ளு குழம்புக்கு இந்த சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுங்கள். ஒரு துண்டு இஞ்சி, ஒரு சின்ன ஸ்பூனில் பார்த்திங்கன்னா சோம்பு வந்து சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு, ஜீரகம் வந்து நல்லா அதே சின்ன ஸ்பூனில் 2 ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து சேர்த்துருக்கேன். ஜீரகம் கூட சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். பட்டை வந்து ஒரே ஒரு துண்டு பட்டை, 2 கிராம்பு, ஒரே ஒரு ஏலக்காய் எல்லாம் சேர்த்து லைட்டாக வதக்கிக்கோங்க. நல்லா வந்து கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. இது மாதிரி வதக்கி நம்ம வந்து அரைச்சி செய்யும்போது இன்னும் பார்த்திங்கன்னா நம்ம சின்ன வெங்காயம் போது டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும் குழம்புக்கு. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் அந்த குழம்பு செஞ்சு பாருங்கள். தக்காளி வந்து 3 தக்காளிங்க இந்த மாதிரி லைட்டாக கட் பண்ணிவிட்டு அதையும் வந்து கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சம் பச்சை வாசம் போகிறதுக்காக தான் வதக்குறோம், ரொம்ப குலைவாக ஆகணும் அப்படின்ற அவசியம்லாம் இல்லை. தேங்காய் வந்து ஒரு குட்டி தேங்காயில் ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காங்க துருவி எடுத்துகிட்டு அதையும் லைட்டாக வந்து வதக்கி விட்டுக்கோங்க. ரொம்ப ட்ரை ஆகணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா நம்ம தண்ணி ஊற்றி தான் வந்து அரைக்க போகிறோம். ஸோ அதனால் கொஞ்சமாக எல்லாமே பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கின பிறகு நம்ம நல்லா ஆற வச்சுட்டு மிக்ஸி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்து தனியாக வச்சுக்கலாங்க. பேஸ்ட்டாக வந்து அரைச்சிக்கோங்க, ரொம்ப தண்ணியாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை. நல்லா பாருங்கள் வதங்கிருச்சு. இந்த கொள்ளு குழம்பு பார்த்திங்கன்னா நல்லா சாதத்தோட ஒயிட் ரைஸோட நல்லா சூடாக ஊற்றி சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி இதோடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். நம்ம தனியாக அதை அரைச்சி நம்ம வதக்குனதெல்லாம் அரைச்சி தனியாக வச்சுக்கலாங்க. இப்போ வந்து நம்ம கடாயில் குழம்பு தாளிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஆயில் ஊற்றிக்கோங்க. கடுகு, வெள்ளை உளுந்து வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா தேவையில்லை. ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், கருவேப்பிலை, நம்ம கொஞ்சம் பெல்லாரி வெங்காயம் சின்னதாக ஒன்றே ஒன்று கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாங்க. ஏற்கனவே ஆனியன் அதில் நம்ம வதக்கி போட்டிருக்கோம், அதனால் கொஞ்சமாக ஆனியன் இருந்ததுனாலே ஓகே தான். பூண்டு வந்து ஒரு 10 பூண்டு பருக்கள் சேர்த்துக்கோங்க. சின்னதாக இருந்ததுன்னா ஒரு 15 சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெருசாக இருந்ததுன்னா ஒரு 10 பூண்டு பருக்கள் சேர்த்துக்கலாங்க. அதையும் லைட்டாக வதக்கிக்கங்க. கொஞ்சம் லைட்டாக பூண்டோட கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகி வரட்டும். இப்போ நம்ம வந்து வதக்கி வச்சிருந்த பாருங்கள், இந்த மாதிரி பேஸ்ட்டாக கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம வதக்கி வச்ச பொருட்கள்லாம் இப்போ அரைச்சிட்டோம். அந்த பேஸ்ட்டையும் இதோடய சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக அந்த மிக்சி ஜாரை கழுவிட்டு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. குழம்புக்கு தேவை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூடுதலாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வேக வச்சுருந்தோம் பார்த்திங்கன்னா, அந்த தண்ணியோட தட்டைப்பயிர்னே சொல்கிறேன், கொள்ளு, அந்த கொள்ளோட அந்த தண்ணி இருக்குது பார்த்திங்களா, அதோடையே சேர்த்து அதில் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ குழம்பு மிளகாத்தூள் நம்ம வந்து எப்போதும் நார்மலாக போடுற குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். கரம் மசாலா தூள் வந்து ஒரு கொஞ்சோண்டு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக உப்பு, எல்லாத்தையும் லைட்டாக நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு காரம் எல்லாம் பார்த்துக்கோங்க. இதுக்கு தக்காளி தான் மட்டும்தான் நம்ம வந்து சேர்த்து அரைச்சி போட்டிருக்கோம். நல்லா புளிலாம் தேவையில்லைங்க. நல்லா கறி குழம்பு மாதிரி பதத்துக்கு தான் நம்ம வந்து வச்சுருக்கோம். சின்ன வெங்காயம்லாம் போட்டு பண்ணிக்கனாலும் சூப்பராக இருக்கும். ஒரு மூடி போட்டு வச்சிட்டிங்கன்னா நல்லா வந்து கொதிச்சிருங்க. நல்லா மசாலா வாசம் போகிற அளவுக்கு நல்லா கொதிச்சிரும். நல்லா இப்போ மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா கொஞ்சம் நேரம் கொதிக்க விடுங்க. அந்த மேலே நுரையா இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் போகிற அளவுக்கு கொஞ்சம் நல்லா கொதிக்க விட்டுருங்க. அதுக்கப்புறமா அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் நல்லெண்ணெய், நல்லா நல்லெண்ணெய் விட்டு அடுப்பை அப்படியே சிம்மில் வச்சுட்டிங்க அப்படின்னு சொன்னால் சூப்பரான சுவையான ரொம்ப ஒரு வித்தியாசமான ஸ்டைலில் கொள்ளு குழம்பு வந்து தயாராகிடுங்க. இது கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். அதுவும் நம்ம வந்து ஒயிட் ரைஸோட சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குங்க. இது பாருங்கள், நல்லா கொள்ளு நல்லா நம்ம வந்து ஊற வச்சு செஞ்சுருக்கிறதுனால நல்லா வந்து வெந்துருங்க. இந்த நுரை போகிற அளவுக்கு கொஞ்சம் லைட்டாக இந்த மாதிரி கிண்டி விட்டுருங்க. அந்த நுரை நுரையாக இருக்கு இல்லையா, அதெல்லாம் நல்லா கொதிச்சதுன்னா நல்லா சேஞ்ச் ஆகிடும். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா சிம்மில் வச்சு மேலே கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுட்டேன். சூப்பராக வந்து குழம்பு வந்து தயாராகிடுச்சுங்க. டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா செம சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டில் குழந்தைங்களுக்குலாம் பசங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. சொல்ல கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். கொள்ளு வச்சு நான் வந்து ஆல்ரெடி ஏற்கனவே ஒரு குழம்பு ஸ்டைல் வந்து போட்டிருக்கேங்க. அது கொஞ்சம் வேறு டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் போட்டிருப்பேன். ஸோ அதையும் மறக்காமல் பாருங்கள். இப்போ கொள்ளு குழம்பு வந்து நமக்கு சூப்பராக தயாராகிடுச்சு. நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தி, ஒயிட் ரைஸோடலாம் சேர்த்து சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். Shanthi illam சேனலில் நிறைய டிஃப்ரெண்ட்டான ஹெல்தி ரெசிபிஸ், சிம்பிளாக வீட்டில் இருக்க பொருட்கள் வச்சே பண்ணுற மாதிரி ரெசிபிஸ்லாம் நிறைய போட்டிருக்காங்க. நம்ம எந்த கலரெல்லாம் ஆட் பண்ணிலாம் செய்கிறதில்ல. சூப்பராக இருக்கும் எல்லா ரெசிபிஸுமே. நம்ம வீட்டில் வந்து சிம்பிளாக பண்ணுற மாதிரி ரெசிபிஸ் தான் நிறைய போட்டிருக்கேன். ஸோ மறக்காமல் பாருங்கள். கண்டிப்பாக இந்த கொள்ளு குழம்பு ரெசிபியும் செஞ்சு பாருங்கள். Shanthi illam சேனலில் நிறைய டிஃப்ரெண்ட் ரெசிபிஸ் இருக்குது. அதனால் கண்டிப்பாக மறக்காமல் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல ரெசிபியோடு நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.